ஸோ அனல் பறக்கும் அரை இறுதி ரெண்டாவது மேட்ச் இங்கே திருக்கட்டளை விசஸ் ராஜகோபாலபுரம். இந்த மேட்ச்சில் டாஸை வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. போன மேட்ச் மாதிரியே திருக்கட்டளை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு எட்டு ஓவர் மேட்ச். ஸ்ட்ரைக்கில் தர்மா. முதல் power play over from Siva. First over first ball. First பாலே நல்ல ஸ்டார்டிங் ஸ்டெம்ப் லைனில். Good fielding, single off the mark. ஸ்ட்ரைக்கில் Malairaja. Second ball, good shot. நேருக்கு நேராக போயிருக்காங்க பவர் பிளே யூஸ் பண்ணி.
சிறந்ததொரு அடி,
சான்ஸ் ஃபார் நல்ல தடுப்பு இங்கே சரத்.
சிறந்ததொரு ஃபீல்டிங்,
இரண்டு ஓட்டங்கள். தேர்ட் ஒன் டேஸ் பால். நல்ல ஸ்டாப்பிங்க சிவபிரபு. விட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பவுண்டரிக்கான வாய்ப்பு.
சிறந்ததொரு பந்து வீச்சு,
தேர்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ணியிருக்காங்க. நல்ல பிளேஸ்மெண்ட் இங்கே பேக்வர்ட் பாயிண்ட்ல சான்ஸ் ஃபார். ஸோ முதல் பவுண்டரி கிடச்சிருக்கு மலைராஜா பேட்லேருந்து.
நான்கு
நல்ல பிளேஸ் பண்ணிங்க, வர விட்டு பிளேஸ் பண்ணாங்க அந்த பாலை. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. Good shot. Fifth one good shot. நல்ல டைமிங் இங்கே மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார். கைக்கு நேராகவே போயிருச்சு. நல்ல taken Mani.
கேட்ச்
So first break through இங்கே சிவா ஓவரில் பவுண்டரிக்கு அப்புறம்.
கேட்ச் என்ற முறையில் முதல் விக்கெட் இழக்கின்றனர்.
ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். லாஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான முயற்சி. நல்ல ஒரு லென்த் லைன் ஸ்டெம்ப் லைனில்.
சிறந்ததொரு பந்து வீச்சு, ஓவர்.
ஸோ டாட் பாலோட முடிக்கிறாங்க ஃபர்ஸ்ட் பவர் பிளே வர சிவா.
ஒரு ஓவர் முடிவு,
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் ஏழு ரன் ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு திருக்கட்டளை. நல்ல ஸ்டார்ட் கிடச்சிருக்கு ராஜகோபாலபுரத்துக்கு. செகண்ட் போட Mani. First ball excellent delivery. Back ஃபுட்டில் போனாங்க. லெக் பேஸில் ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் Madan. Second ball good shot. நேருக்கு நேராக போயிருக்காங்க. நல்ல எஃபர்ட் இங்கே மணி. இது வரைக்கும் ஒன்று. நல்ல த்ரோ இங்கே. ரன்னு கிடையாது. சார்ஜ் பண்ண பார்த்தாங்க தர்மா. ஒரு ரன் ஒரு விக்கெட்.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
ஸோ நல்ல கம்பேக் இங்கே ராஜகோபாலபுரம். Next one good shot. நல்லா அரைஞ்சிருக்காங்க பாயிண்ட்ல வர விட்டு விரட்டுறாங்க இங்கே ஜோதிஷ். நல்ல எஃபர்ட். நூறு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க அந்த பாலுக்கு. ஸோ மூணு ரன் கிடச்சிருக்கு அந்த பாலில். நல்ல running. New batter Ram. Next one excellent delivery இங்கே.
போல் என்ற முறையில்
நல்லா செலிப்ரேட் பண்ணுறாங்க அந்த விக்கெட்டை. ரொம்ப ஆஃப் சைடு நகர்ந்துட்டாங்க ராம். ஸோ கன்சிக்கிட்ட ரெண்டு விக்கெட் இங்கே இந்த ஓவரில் பவர் பிளே யூஸ் பண்ணி ட்ரீம் ஸ்பெல் போடுறாங்க ராஜகோபாலபுரம்.
மூன்றாவது விக்கெட்டை இழக்கின்றனர் திருக்கட்டளை அணியினர்.
ஸ்ட்ரைக்கில் Vasanth. Fifth one dash ball இங்கே ஹைட்டில் போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்க்கணும். நல்ல டேக்க.
கேட்ச், சிறந்ததொரு பிடி, கேட்ச் என்ற முறையில் நான்காவது விக்கெட்டை இழக்கின்றனர் திருக்கட்டளை அணியினர்.
என்ன கேட்சுங்க இது, ரன்னிங் கேட்ச் இது, ரொம்ப கஷ்டம். பேக்வேர்டில் போய் எடுத்திருக்காங்க அந்த கேட்சை. மறுபடியும் பிரேக் த்ரூ இங்கே மணி ஓவரில். கொலாப்ஸ் ஆயிட்டாங்க பவர் பிளேக்குள்ளே திருக்கட்டளை.
சாப்பாடு உபயம் எஸ்ஆர்கே கார்த்திக் மற்றும் கே பன்னீர் கேஎஸ்பி டிரான்ஸ்போர்ட்.
அதுக்கு ஒரு முக்கிய காரணம் மணி. சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க ரெண்டாவது ஓவரை.
கொட்டகை உபயம் ஸ்ரீ ஐயனார் லாரி உரிமையாளர் சங்கம்.
ஃபுல் கிரெடிட் இங்கே மணிக்கு தான்.
ஸ்ட்ரைக்கில் சிவா. ஒரு ஹேட்ரிக் பால் இங்கே மணிகிட்ட இருந்து. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே. விக்கெட்டுக்கான வாய்ப்பு, நல்ல delivery. Dot ball to end over. So ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு ஆடி இருக்காங்க. நாலு விக்கெட் இழந்து திருக்கட்டளை நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் இங்கே ராஜகோபாலபுரம். நல்ல ஸ்பெல்லிங்க மணி. ஸோ ஸ்பெல்லை கண்டினியூ பண்ணுறாங்க சிவா. ஸ்ட்ரைக்கில் Madan. Third first ball step out பண்ணாங்க. நல்ல ஒரு ஆஃப் பிரேக் இங்கே. Dot one. Second ball ஹைட்டில் போயிருக்கு. நல்ல எஃபர்ட் இங்கே சிவா. அதுக்கடுத்த ஒரு சிங்கிள்.
சிறந்ததொரு
நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான முயற்சி. எக்ஸலண்ட் லைனிங்க. Dot one. Fifth one good shot. நேருக்கு நேராக போயிருக்காங்க. ஆஃப் பிரேக்கை லாங் ஆன்ல சான்ஸ் ஃபார் நல்ல டேக் அண்ட் சேஃப் ஃபீல்டர் இங்கே சரத்.
சிறந்ததொரு அடி, சிறந்ததொரு பிடி. கேட்ச் கேட்ச் என்ற முறையில் ஐந்தாவது விக்கெட் எடுக்கின்றனர் திருக்கட்டளை அணியினர்.
நல்ல ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க ராஜகோபாலபுரம். ஸோ அஞ்சு விக்கெட் இழந்துட்டாங்க இங்கே திருக்கட்டளை. பாதி பேர் காலி.
உங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்குவார்கள்.
ஸ்ட்ரைக்கில் new batsman. Next one excellent delivery. நல்ல எஃபர்ட் இங்கே சிவபிரபு. Dot one. So பதினாலு ஆடி இருக்காங்க. அஞ்சு விக்கெட் இழந்து திருக்கட்டளை. ஃபோர்த் படம் மணி. ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஸ்டார்டிங்க. ஃபர்ஸ்ட் பாலே
நல்லதொரு தடுப்பு முற்பட்டார். அங்கே ரன் எதுவும் வாய்ப்பில்லை.
என்ன ரைட்ல ஏறிறாரு, லெஃப்ட்ல ஏறிறாரு மணி.
ஒரு நல்ல சான்ஸ்.
சிறந்த ஆல்ரவுண்டர் இங்கே ராஜகோபாலபுரத்துலேருந்து. Dot one. Second ball விட்டு கட் பண்ணிருக்காங்க. நல்லா அரைஞ்சிட்டாங்க இங்கே. வித்து கிடச்சோடனே இன் ஃப்ரண்டா பாயிண்ட்ல ஒரு பவுண்டரி.
சிறந்ததொரு அடி.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி சிவா பேட்லேருந்து.
நான்கு
சைஸாக மூவ் பண்ணுறாங்க திருக்கட்டளை. விக்கெட் விட்டாலுமே. நெக்ஸ்ட் ஒன் நல்ல டிஃபென்ஸ். நோ சொல்லியிருக்காங்க இங்கே. ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு அந்த எண்டில். கீப்பர் ரெண்டு கொடுக்காம நல்லா கணிச்சு எரிஞ்சிட்டாங்க சிண்டு. இல்லாட்டினா வாய்ப்பு இழந்திருப்பாங்க.
ரன் அவுட் என்ற முறையில் ஆறாவது விக்கெட் எடுக்கின்றனர் திருக்கட்டளை அணியினர்.
ஆறாவது விக்கெட் இழக்கிறாங்க இங்கே திருக்கட்டளை. நல்ல ஓவர். நெக்ஸ்ட் ஒன் நல்ல டிஃபென்ஸ். மறுபடியும் கைக்கு நேராக போயிருக்கு. Quick single. ஸ்ட்ரைக்கில் Rajesh. Last one excellent delivery. பிரில்லியண்டாக முடிச்சிருக்காங்க ஸ்பெல்ல இங்கே மணி.
சிறந்ததொரு பந்து வீச்சு.
ஒண்டர்ஃபுல் ஓவர் இங்கே. ஃபர்ஸ்ட் நாலு ஓவர் ராஜகோபாலபுரம்.
போலர்
ஸோ ஃபஸ்ட்டு நாலு ஓவரில் இருபது ஆடி இருக்காங்க. ஆறு விக்கெட் இழந்து திருக்கட்டளை நல்லா டாமினேட் பண்ணியிருக்காங்க இங்கே ராஜகோபாலபுரம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில். ஃபிஃப்த் ஓவர் Senthil. First ball excellent delivery. First பாலே நல்ல ஸ்டாப் மணி. நல்ல பேக்கப். சின்ன மிஸ்ஃபீல்டு, அதன் காரணமாக இங்கே இரண்டு. சைஸாக மூவ் பண்ணுறாங்க திருக்கட்டளை. ஃபர்ஸ்ட் பால் ரெண்டோட நல்ல பால் தான் இருந்தாலுமே.
இரண்டு ஓட்டம்.
செகண்ட் பால் எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே. டிஃபென்ஸை கிளியர் பண்ணி போக் டிஃபென்ஸை கிளியர் பண்ணி க்ளீன் போல்ட் பண்ணியிருக்காங்க இங்கே சிவாவை.
போல் போல்ட் என்ற முறையில் ஏழாவது விக்கெட் எடுக்கின்றனர்
ஏழாவது விக்கெட் இழக்கிறாங்க செந்தில் ஓவரில் திருக்கட்டளை. புது ஷூ வேற போட்டிருக்காரு இன்னைக்கு செந்தில்.
திருக்கட்டளை அணியினர்.
நல்லா கான்ஃபிடண்ட்டாக போடுறாங்க எல்லாருமே. ஸ்ட்ரைக்கில் new batsman. Next one dash ball sensible ஆடி இருக்காங்க தரையோட தரையா. ஸ்ட்ரெயிட்டாகவே ரெண்டுக்கான வாய்ப்பு. நல்ல ஸ்டாப் ராகேஷ். சிங்கிளே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் குட் யாக்கறீங்க. நல்லா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. பாயிண்டில் போயிருக்கு.
நல்ல stop, easy double. Next one toss ball மறுபடியும் இங்கே ஃபைன் லெக்கில் போயிருக்கு. ஃபீல்டர் ராகேஷ் நல்ல ஸ்டாப், சிங்கிள். லாஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான முயற்சி. சூப்பராக போட்டிருக்காங்க அந்த ஓவரை டாட் பாலோட. ஸோ அஞ்சு ஓவர் இருபத்தாறு ஆடி இருக்காங்க திருக்கட்டளை. Six over Mani, first ball good shot. நல்ல கவர்ஸில் தெரிச்சிருக்கு ஃபீல்டர் மணி. நல்ல ஸ்டாப் இங்கே, குட் ஃபீல்டிங், நல்ல த்ரோ கீப்பருக்கு, easy double. Second ball good yorker இங்கே காலில் பட்டு வந்திருக்கு, நல்ல stop, single. Third one excellent delivery once again. நல்லா ஸ்டெம்ப் லைன்லேயே போடுறாங்க, பேட்டை சுத்த விடாமல். Dot one. Next one விட்டு கட் பண்ண பார்த்தாங்க, நல்ல ஒரு இன்சைட் எட்ஜ், நல்ல டேக்கன் சிவபிரபு.
கீப்பர் கேட்ச் என்ற முறையில் எட்டாவது விக்கெட்டை இழக்கின்றனர் திருக்கட்டளை அணியினர்.
எட்டு விக்கெட் இழந்துட்டாங்க இங்கே திருக்கட்டளை. நல்ல ஓவர் இங்கே மணி. ஸ்ட்ரைக்கில் Raju. Next one good yorker இங்கே நல்லா எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அந்த ஓவரை மணி. தரையோட தர பேருக்கு ஸ்கொயரில் நல்ல stop Rakesh, easy double.
சிறந்த ஒரு ஓட்டம்.
Last one நல்ல டிஃபென்ஸ், லாங் ஆனில் போயிருக்கு தரையோட தரையா fielder Sarath, single to end over. So first ஆறு ஓவருக்கு முப்பத்தி நாலு ஆடி இருக்காங்க, எட்டு விக்கெட் இழந்து திருக்கட்டளை. ஸ்பெல்ல கன்னி பண்ணுறாங்க Senthil. Seventh over first ball toss ball இங்கே சென்சிபிள் ஆடி இருக்காங்க, ஃபீல்டுக்கு நேராகவே போயிருச்சு, Single only. Next one step out பண்ணி நல்ல ஷாட்டுங்க இங்கே எங்கேயோ கொண்டுட்டாரு கமிட்டிக்கு பின்னாடி.
சிறந்ததொரு அடி, ஆறு.
ஸோ மேசிவ் சிக்ஸ். முதல் ஆறு கிடைச்சிருக்கு இங்கே ராஜேஷ் பேட்லேருந்து. ஒரே ஆள் போராடுறாரு திருக்கட்டளைக்கு. Good shot.
திருக்கட்டளை அணியிலிருந்து
Next one நல்ல டைமிங் இங்கே ஃபைவ் லெக்கில் ராகேஷ், நல்ல ஸ்டாப், சிங்கிள் ஒன்லி. ஸோ ஏழு ஓவருக்கு நாற்பத்தஞ்சு ஆடி இருக்காங்க, எட்டு விக்கெட் இழந்து திருக்கட்டளை. ஃபஸ்ட்டு செமில இதே தான் நடந்துச்சு, நாற்பத்தொம்போது தான் ஆடிருந்தாங்க பாலாநகர். நல்லா டிஃபன் பண்ணாங்க அந்த ஸ்கோரை வச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் ஒரு ஓவர் ரிமைனிங் இருக்குது இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில். ஸோ ஒரு match over from Pandian. First ball நல்ல டிஃபென்ஸ், நல்லா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருக்காங்க ராஜேஷ்க்கு, Single. Second ball good shot, நல்லா தெளிவாக ஆடிருக்காங்க, குத்தி போட்டோன்னே. நல்ல ஸ்டாப் சரத், நல்ல த்ரோ, நல்ல ரன்னிங் இங்கே Raju, easy double. Third one நேருக்கு நேராக போயிருக்காங்க மறுபடியும். ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்க சரத், ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன் மறுபடியும். கீப்பர் ரெண்டுக்கு த்ரோ, நல்ல ஸ்டாப் ஜோதிஷ்.
சிறந்தது ஓட்டம் இரண்டு.
மறுபடியும் ஒரு டபுளிங்க, ரன்னை லீக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க லாஸ்ட் ரெண்டு over Rajagopalapuram. Next one good shot Rajesh பேட்ல இருந்து சான்ஸ் பார் மிட் விக்கெட்ல.
சிறந்த ஒரு அடி.
நல்ல எஃபர்ட்டுங்க இங்கே சிவா, நூறு பர்சன்டேஜ் போடுறாப்ல இங்கே.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு இரண்டு ஓட்டங்கள்.
Easy double. சரியான எஃபர்ட் இங்கே லைனில். Last one, good shot back ஃபுட்டில் ஸ்கொயரில் சிவா. தடுக்கவே முடியாத ஒரு பவுண்டரியோட முடிக்கிறாங்க இங்கே திருக்கட்டளை.
நான்கு. சிறந்ததொரு அடி.
சைஸாக மூவ் பண்ணிட்டாங்க. எட்டு விக்கெட் இழந்தாலுமே திருக்கட்டளை. லாஸ்ட் ரெண்டு ஓவர் எக்ஸ்பென்சிவ் ஓவர். ஸோ எட்டு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு ரன் தேவை அந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு ராஜகோபாலபுரம். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பாண்டியன், நான் ஸ்ட்ரைக்கில் மணி. First over Rajesh, first ball. First ball நல்ல டிரைவிங்க எக்ஸ்ட்ரா கவர்ஸில் நல்ல பிளேஸ்மெண்ட் இங்கே fielder. Single off the mark.
ஒரு ஓட்டம்.
ஸ்ட்ரைக்கில் மணி, செகண்ட் பால் குட் ஷாட். எங்கேயோ கடாச்சாரிங்க.
அடித்தார்.
டீப் ஸ்கொயரில் சான்ஸ் பார்.
மிகப்பெரிய ஆறு, ஹண்ட்ரட் மீட்டர் தூரம்.
ஸோ மேசிவ் சிக்ஸ். எங்கேயோ கடாச்சாரு. ஃபர்ஸ்ட் பால் யாரோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இன்னிங்ஸை? நேற்று எங்கே விட்டாரோ அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த மேட்சை. தேர்ட் ஒன் நல்ல டிஃபென்ஸ், நல்ல கம்பேக் இங்கே ராஜேஷ். நல்ல ஒரு length and line, dot one. Next one டவுன்ல காலில் பட்டு வந்திருக்கு. நல்ல ஸ்டாப். லெக் பேஸில் ஒரு சிங்கிள்.
Good field,
last one நல்ல டிரைவ் இங்கே மிடில் ஆஃப் the battle.
good shot. Cover திசையில் அடிக்கப்பட்ட பந்து,
Extra கவர்ஸில் நல்ல ஸ்டாப் இங்கே ராஜு. Single twenty over.
நல்ல தடுப்பு, ஒரு ஓட்டம் மட்டும்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் ஒம்பது ரன் ஆடி இருக்காங்க without loss Rajagopalapuram. Second power play over from Dharma. First ball நல்ல டெலிவரி ஃபர்ஸ்ட் பாலே நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
ஒரு ஓட்டம்.
Second power play over, second ball ரிவர்ஸ்க்கான முயற்சி, நல்ல லைன் இங்கே. Dot one. Third one step out பண்ணி நேருக்கு நேராக போயிருக்காங்க. ஹைட்டில் தான் போயிருக்கு.
குட் ஷாட், கேட்ச் ஆகுமா?
ஃபீல்டர் ராஜேஷ் சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கன்.
நல்ல விக்கெட், கேட்ச்.
ஸோ ஒரு முக்கியமான பேட்ஸ்மேன் விக்கெட் எடுத்திருக்காங்க தர்மா பவர் பிளேக்லே.
ராஜகோபாலபுரம் அணியினர் தங்களது முதல் விக்கெட்டை இழக்கின்றனர்.
மணியோட விக்கெட், நல்ல பிரேக் த்ரூ. ஸ்ட்ரைக்கில் சிவா. நெக்ஸ்ட் ஒன் நல்ல டிஃபென்ஸ், பிச்சிலே தான் இருக்கு. நோ சொல்லிட்டாங்க இங்கே பாண்டியன்.
விக்கெட் ரன் அவுட் முறையில் தொடக்க ஆட்டக்காரர் பாண்டி அவர்கள் ஆட்டமிழந்து வெளியேறுகிறார்.
சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க விக்கெட்டை பாண்டியன். ஃபர்ஸ்ட் மூவ் பண்ணாங்க, இருந்தாலுமே நல்ல பிரேக் த்ரூ இங்கே திருக்கட்டளைக்கு. தர்மா ஓவரில் மேட்ச் திருப்பக்கூடிய பவுலர் தான் இங்கே திருக்கட்டளைக்கு. New batter Sarath. Next one நல்ல ஷாட்டுங்க ரிவர்ஸில் கைக்கு நேராக போயிருச்சு.
விக்கெட்.
நல்ல டேக்கன் இங்கே முத்து சப்ஸ்டியூட் பிளேயர்.
நல்ல ஷாட்டை பார்த்து திரும்ப அடிச்சாங்க.
ஸோ கன்சிக்யூட்டிவாக விக்கெட்டாக இழந்துக்கிட்டு இருக்காங்க ராஜகோபாலபுரம் தர்மா ஓவரில்.
பேட் எண்டில் பட்டு தேர்ட்டி அப்ளை கேட்ச் ஆயிடுச்சு.
நல்ல முயற்சி தான், இன் ஃப்ரண்ட்டில் போயிருச்சு சரத் பேட்லேருந்து. ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க ராஜகோபாலபுரம். ஸ்ட்ரைக்கில் சிண்டு. Next one excellent delivery. விக்கெட்டுக்கான appeal. நாலாவது விக்கெட் இழக்கிறாங்க இங்கே தொடர்ந்து தர்மா ஓவரில்.
விக்கெட்.
என்ன ஓவருங்க இங்கே பவர் பிளேல. Dream spell from Dharma. மேட்சை திருப்பிட்டாங்க.
கண்டினியூஸாக நாலு விக்கெட்டுங்க.
தர்மா பவர் பிளேல வெரி வெல் பவுல்டுங்க.
ஸோ ஒரு நாலு விக்கெட் இழந்திருக்காங்க இந்த ஓவரில். ஸோ ரெண்டு ஓவருக்கு பத்து ரன் ஆடி இருக்காங்க. நாலு விக்கெட் இழந்து ஒரே ஓவரில் மேட்ச் திருப்பிட்டாங்க தர்மா. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்கன்னு Siva. Third over Vasanth, first ball excellent delivery stump லைனில் நல்ல ஒரு length and line, dot one. Second ball excellent out swing delivery இங்கே சூப்பராக போட்டிருக்காங்க.
அப்ப சிறப்பான பந்து வீச்சுங்க.
ஃபஸ்ட்டு ரெண்டு பால் இங்கே வசந்த் டாட் ஒன்.
நல்ல நீள அகலத்துல வீசப்பட்ட பந்து,
அதுக்கு ஒரு முக்கிய காரணம் தர்மா தான். போன ஊரில் நாலு விக்கெட் எடுத்து கொடுத்தாங்க. தேர்ட் ஒன் நல்ல டிஃபென்ஸ், ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டுக்கான வாய்ப்பு, நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோ இங்கே நோ சொல்லிட்டாங்க. Easy double. Next one ரிவர்ஸ்க்கான முயற்சி, நல்ல ஒரு length and line, dot one.
சிறப்பான பந்து வீச்சு.
Fifth one good shot Siva பேட்ல இருந்து சான்ஸ் பார் டீப் ஸ்கொயர்ல.
அடித்தார் சிவா.
ஸோ மேசிவ் சிக்ஸ்.
ஆறு எஸ்ஆர்
கமிட்டி கோட்டையெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்காங்க. தேவையான ஆறு சிவா பேட்ல இருந்து. குட் ஷாட். ரொம்ப காமாக இருக்காங்க இங்கே நாலு விக்கெட் விட்டதுக்கப்புறம். Next one good shot mid விக்கெட்ல chance பார்.
SR
நல்ல டைம் இருந்துச்சு இந்த பால்ல. ஸோ மேசிவ் சிக்ஸ்.
ஆறு. தொடர்ந்து இரண்டு ஆறுகளை பதிவு செய்துள்ளார் ராஜகோபாலபுரம் சிவா அவர்கள்.
ரெண்டு மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணிட்டாங்க இந்த ஓவரில். நல்லா கேமை கொண்டு போயிட்டாங்க இந்த மேட்ச்சில். சிவா நான் ஒரே ஆளை ரெஸ்பான்ஸாக கொண்டு போகிறேன் அப்படிங்கிற நாலு விக்கெட் விட்டதுக்கப்புறம். ஸோ மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு ஆடி இருக்காங்க. ஃபோர்த் ஓவர் Malairaja first ball. First ball ஒரு டேஸ் பாலிங்க. டேஸ் பாலை மிஸ் பண்ணிட்டாங்க. Wide plus one.
அகலப்பந்து,
First ball reball toss பாலிங்க. சென்சிபிளாக ஃபைனல் ஆடி இருக்காங்க.
நல்ல ஷாட்,
நல்லா டீப் ஸ்கொயரில் ஒரு ஃபீல்டர், நல்ல எஃபர்ட் இங்கே.
நல்ல ஃபீல்டிங்.
Easy double.
இரண்டு ஓட்டங்கள், நல்ல fielding,
Second ball excellent delivery இங்கே கேப்பில் போயிருக்கு. நல்ல ஸ்டாப், சிங்கிள் ஒன்லி. சைக்கிள் மணி தேர்ட் ஒன் எக்ஸலண்ட் யாக்கறீங்க. நல்ல stop, dot one.
நல்ல பால்.
Next one excellent delivery இங்கே. ஆஃப் ஸ்டிக்கை கழட்டிட்டாங்க மலைராஜா. நல்ல ஒரு லென்த் அண்ட் லைன், அதனால தான் ஆஃப் ஸ்டிக்கில் அடிச்சிருக்கு.
Wicket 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 wicket.
மீண்டும் கம்பேக் கொடுத்துருக்காங்க திருக்கட்டளை.
நல்ல பவுலிங்.
New batter Sivaprabhu. Next one toss ball நல்லா லோவாக போய் ஆடிருக்காங்க டீப் ஸ்கொயரில். சின்ன மிஸ்ஃபீல்ட் இங்கே. கண்டிப்பாக ரெண்டு ஓடிட்டாங்க இது வரைக்கும். நல்ல காலிங்க, ரெண்டு ரன் மட்டுமே.
சின்ன மிஸ்ஃபீல்டு, ரெண்டு ரன் ஆகியிருக்காங்க.
லாஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி, நல்ல ஒரு லெக் கட்டர். டேர்மனில் ஒரு சிங்கிள். ஸோ சிங்கிளோட முடிக்கிறாங்க இந்த ஓவரை. ஸோ ரிமைனிங் இருபத்தி நாலு பாலுக்கு இருபத்தஞ்சு ரன் தேவை இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு. ராஜகோபாலபுரம் ஒரு முக்கியமான match over from Dharma. Fifth over first ball. First பாலே ஹைட் எழுதிருக்காங்க.
அடித்தார்.
மிட் விக்கெட் கேப்பில் போயிருக்கு.
கேட்ச்
சான்ஸ் ஃபார் நோ மேன்ஸ் லேண்டாங்க.
விட்டது.
இது வரைக்கும் ரெண்டு
கேட்சா மேட்சா?
ரெண்டு மட்டும்தான் கேட்சுக்கான வாய்ப்பு இருந்துச்சு இந்த இடத்துல. செகண்ட் பால் எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே காலில் பட்டு போயிருக்கு.
லெக் பேஸில் ஒரு single. Third one excellent delivery, direct இட்டாங்க, wicket கொடுத்துட்டாங்க இங்கே ஸ்ட்ரைட்டாவே.
விக்கெட். நல்ல ஸ்டம்பிங்க, குயிக்கா அடிச்சாங்க.
முக்கியமான பிரேக் த்ரூ, நல்ல பிரசன்ஸ் ஆஃப் மைண்டிங்க ராஜேஷ்.
விக்கெட்.
ஒரு ஆள் போராடிட்டு இருந்தாப்புல சிவா, விக்கெட்டை கழட்டியிருக்காங்க திருக்கட்டளை.
நல்ல பந்து வீச்சும் கூட.
மீண்டும் ஒரு பிரேக் த்ரூ இங்கே, அஞ்சாவது விக்கெட் தர்மா ஓவரில். என்ன ஒரு ஸ்பெல் இங்கே, ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க ராஜகோபாலபுரம். ஸோ லைட் நம் ஸ்பெல் போட்டுக்கிட்டு இருக்காப்புல தர்மா இங்கே. ஸ்ட்ரைக்கில் செந்தில். நெக்ஸ்ட் ஒன் நல்ல டிஃபென்ஸ், எக்ஸலண்ட் டெலிவரிங்க இங்கே. டாட் ஒன். நெக்ஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ணியிருக்காங்க, கைக்கு நேராக போயிருக்கு. மறுபடியும் ஒரு கிளாப்ஸ், ஓவர் த்ரோவில் போயிருக்கு, நல்ல பேக்கப் இல்லை. மறுபடியும் விக்கெட்டுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, சின்ன மிஸ்ஃபீல்டிங்க. நல்ல த்ரோ, தேவையான ரெண்டு. ஒரு பால்ல என்னென்னமோ நடந்துருச்சு.
இரண்டு ஓட்டங்கள்.
விக்கெட்டுக்கான வாய்ப்பு மறுபடியும் தர்மா ஓவரில் உழைக்கிறாரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரிங்க ஸ்டெம்ப் லைனில், super over, dot ball twenty over.
நல்லதொரு பந்து வீச்சு. Over இருந்தாலும் ஐந்து ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை
So ஒரு ட்ரீம் ஸ்பெல் ஃப்ரம் தர்மா. இந்த மேட்சை வின் பண்ணாங்கன்னா அவர் தான் ஒரு முக்கியமான காரணமாக இருப்பார். ஸோ ரிமைனிங் பதினெட்டு பாலுக்கு இருபது ரன் தேவை இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு. ஒரே பேட்ஸ்மேன் இங்கே சிவபிரபு, ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய பேட்ஸ்மேன் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், லாஸ்ட் வரை கொண்டு போனாவே மேட்சை வின் பண்ணலாம். அதுக்கிடையில் ட்ரீம் ஸ்பெல் இங்கே தர்மா சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க ரெண்டு ஓவரை. சிக்ஸ் படம் Malairaja first ball, toss ball இங்கே ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹைட்டில் போயிருக்கு டீப் ஸ்கொயரில், chance for so massive six.
மிகப்பெரிய ஆறு.
குத்தி போட்டாவே எங்கேயோ கடாசி வாரீங்க சிவபிரபு.
இல்ல பால் கீழே பிடிக்கிறாங்க.
டேஸ் பாலாக லட்டு பால் மாதிரி கடாசிட்டார் எங்கேயோ. ஸோ மறுபடியும் மேட்சை கைக்கில் கொண்டு வந்துட்டாங்க Rajagopalapuram.
மிகப்பெரிய ஆறு.
Second ball excellent comeback இங்கே ராஜாட்ட இருந்து. டேஸ் பாலை மிஸ் பண்ணிட்டாங்க சிவபிரபு,
தலிக்கு தலி பந்து. விக்கெட். பவுல்டு.
க்ளீன் போல்ட் ஆகிருக்காங்க இங்கே. மறுபடியும் மேட்சுக்குள்ள நான் சொன்ன மாதிரி ஒரு roller coaster match. Thirukkattalai versus Rajagopalapuram.
மீதமுள்ள பதினாறு பந்துகளில் பதினான்கு ஓட்டங்கள் தேவை.
விக்கெட்லேருந்து வெளியேறாங்க, ஏழாவது விக்கெட் இங்கே. ஸோ பதினாறுக்கு பதிமூணு. ஸ்ட்ரைக்கில் Sridhar. Next one toss ball இங்கே, சென்சிபிள் பிளே, நல்ல ஸ்டாப், சிங்கிள் ஒன்லி.
குட் ஷாட். ஒரு ஓட்டம், ஒரு
ஸோ பதினஞ்சுக்கு பன்னெண்டு. நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஷாட்டுங்க ரிவர்ஸில், நல்ல effort Muthu, good fielding,
good shot. உயர்த்தி முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
single only.
ஒரு
Next one excellent delivery, காலில் பட்டு வந்திருக்கு, நல்ல ஸ்டாப், விக்கெட் கொடுத்துட்டாங்க ஸ்ட்ரெயிட்டாவே.
விக்கெட். விக்கெட்.
மீண்டும் ஒரு ரன் அவுட். ஸோ இந்த மேட்சை முடிச்சு கொடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்ட்ரைக்கில் Rocky Rakesh. Next one toss ball இங்கே நல்லா ஆடிருக்காங்க மிடில் ஆஃப் the battle.
Single to end over. ஆறு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு ஆடி இருக்காங்க. எட்டு விக்கெட் இழந்து ராஜகோபாலபுரம்.
பனிரெண்டு பந்துகளில் பத்து ஓட்டங்கள். பனிரெண்டு பந்துகளில் பத்து ஓட்டங்கள் தேவை.
லாஸ்ட் ரெண்டு ஓவருக்கு பத்து ரன் தேவை. ரெண்டு விக்கெட் தான் ரிமைனிங் இருக்கு.
பனிரெண்டு பந்துகளில் பத்து ஓட்டங்கள் எடுத்தால் ராஜகோபாலம் அணியினர் வெற்றி பெற்று அரையிறுதி போட்டிக்கு தகுதி பெறுவார்.
ரெண்டு பேருமே ஒரு யங்ஸ்டர் இங்க. ஸ்ரீதர் மற்றும் ராக்கி ராகேஷ் முடிச்சு கொடுத்தாங்கன்னா ஒரு லைஃப் டைம் மேட்சாக இருக்கும்.
அதை தடுத்தால் திருக்கட்டளை அணியினர் வெற்றி பெறுவார்.
நல்லா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க இங்கே மணி மற்றும் சிவா. இங்கே கண்ணன் ராஜகோபாலபுரம் மிஸ் பண்ணுவாங்க. அவர் செட்டு பிச்சை மட்டிக்கு அங்கே விளாட போயிருக்காப்புல திருப்பத்தூருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு மேட்ச் ஓவர் ஃப்ரம் ராஜேஷ். பன்னெண்டு பாலுக்கு பத்து. ஃபர்ஸ்ட் பால் தெரிச்சிருக்கு கவர்ஸுக்கு மேலே. சான்ஸ் பார், கேட்சுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். Single only.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
பதினொன்றுக்கு ஒன்பது. Second ball good shot. நல்லா சென்சிபிளாக ஆடுறாங்க ரெண்டு பேருமே, கேமை புரிஞ்சு. Single only.
நல்ல ஒரு பந்து வீச்சு. யங்ஸ்டர் நல்ல பேட்டிங் யங்ஸ்டருக்கு.
ஸோ நல்ல ஸ்டார்ட் தான் இங்கே இந்த ஓவரில். ஃபஸ்ட்டு ரெண்டு பாலில் ரெண்டு run. Third one good shot.
நல்ல டிஃபென்ஸ்.
நல்ல டிரைவிங்க. நல்லா கடைசி வரையும் பாலை வாட்ச் பண்ணி ஆடுறாங்க. சின்ன மிஸ்ஃபீல்டுங்க. வெளியில் பரபரப்பாக போயிட்டு இருக்காங்க ராஜகோபாலபுரம்.
ஒரு ஓட்டம்.
ஒரு ஒரு ரன்னு தான் கேட்குறாங்க. ஆனால் ராகேஷ் ரெண்டு ஓட பார்க்குறாரு.
இளம் வளர்ந்து வரும் இளம் வீரர்களுக்கான சிறப்பு பரிசு உள்ளது.
ரன் அவுட் ஆனாங்கன்னா ரொம்ப குரூசியல் ஆயிரும் இந்த மேட்ச்சு.
ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க.
நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க வெளியில்.
அந்த வளர்ந்து
ஒன்பது பாலுக்கு ஏழு. நெக்ஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. நல்ல ஒரு லென்த் லைன்.
புள்ளி பந்து,
டாட் ஒன். எட்டுக்கு ஏழு. ஃபிஃப்த் ஒன் ஸ்டெம்ப் லைனில் வந்திருக்கு. எக்ஸலண்ட் டெலிவரி. ரெண்டு டாட் பால் போட்டிருக்காங்க இங்கே ராஜேஷ்.
புள்ளி பந்து.
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் காமிச்சிருக்காங்க இந்த ஓவரில். ஃபஸ்ட்டு மூணு பாலில் மூணு ரன்னு, அடுத்த ரெண்டு பாலில் புள்ளி பந்து.
ஏழு பந்துகளுக்கு ஏழு ஓட்டம். நல்லா ஆடிட்டு சிறப்பு பரிசு உண்டு.
ஸோ ஏழு பாலுக்கு ஏழு ரன் தேவை. ஒரு மேட்ச் பால் இங்கே. லாஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. நல்ல ஒரு இன்ஸ்விங். ஸோ கன்சிக்யூட்டாக மூணு டாட் பாலோட முடிக்கிறாங்க ராஜேஷ் மேட்ச் ஓவரை.
புள்ளி பந்து ஓவர்.
ஸோ இந்த மேட்சை லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க இங்கே திருக்கட்டளை. லோ ஸ்கோர் மேட்சை நல்ல ஃபைட்டிங் ரெண்டு டீமுமே. ஏழு ஓவருக்கு ஐம்பது ரன் ஆடி இருக்காங்க. லாஸ்ட் ஆறு பாலுக்கு ஏழு ரன் தேவை. நல்லா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க இங்கே சிவா. ராக்கி ராகேஷ் ராக் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். ஸோ ரெண்டு விக்கெட் தான் இருக்கு இங்கே. Last first ball good shot. நல்லா பாயிண்ட்ல ஆடி இருக்காங்க ராகேஷ்.
குட் ஷாட், நல்ல ஷாட், கட் பண்ணாங்க.
வர விட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்க அந்த ஃபீல்டர்.
வச்சு கட் பண்ணாங்க.
Easy double.
அதான்
ஃபீல்டர் ஸ்லோவான பார்த்து ரெண்டு ஓடி இருக்காங்க ராக்கி ராகேஷ். நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஓவரை.
அஞ்சுக்கு அஞ்சு.
அஞ்சு பாலுக்கு அஞ்சுன்னு வந்துருச்சு. செகண்ட் பால் நேருக்கு நேராக போயிருக்காங்க ஃபீல்டுக்கு நேராகவே. நல்ல டேக்கன், தேவையான விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க இங்க.
Wicket, good catch,
நல்ல போராட்டம் ராகேஷ்.
wicket,
அதற்கு இடையில ஒரு சூப்பர் பவுலிங் ராம்.
last wicket.
ஒன்பது விக்கெட் இழந்துட்டாங்க இங்க ராஜகோபாலபுரம்.
Youngster நல்லா அடிச்சாப்ல, நல்ல பேட்டிங்.
நாலு பாலுக்கு அஞ்சு. கடைசி வரைக்கும் போறாங்க ராக்கி ராகேஷ்.
கட் பண்ணி ரெண்டு ரன் அடிச்சாப்ல. அடுத்த பாலே கீழே ஆடி இருந்தா ஒரு ரன் எடுத்திருக்கலாம்.
முடிச்சு கொடுக்க முடியல. ஸோ நாலு பாலுக்கு அஞ்சு. ஸ்ட்ரைக்ல ஜோதிஷ். தேர்ட் ஒன் பிகைண்ட் ஸ்டம்பில் தெரிச்சிருக்கு. நல்ல எஃபர்ட் இங்க. நல்ல த்ரோ. Easy double.
இரண்டு ஓட்டங்கள்.
தேவையான ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க.
ஃபீல்டர்லாம் வந்து கொஞ்சம்
பால் டேர்ன் ஆச்சு இந்த இடத்துல. நல்ல ஸ்டாப் இருந்தாலுமே கணக்கம்பட்டி ரமணா பூமி தேவையான ரெண்டு கிடச்சிருக்கு இந்த பேட்ல இருந்து, ஜோதிஷ் பேட்ல இருந்து. ஸோ மூணு பாலுக்கு மூணு மேட்ச் வந்துருச்சுங்க. ஸ்ட்ரைக்கில் ஜோதிஷ். நெக்ஸ்ட் ஒன் நல்ல டிஃபென்ஸ், ரெண்டுக்கான வாய்ப்பு ஸ்ட்ரைட்டாவே.
ஒன்று அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு.
சின்ன மிஸ்ஃபீல்ட் இங்க. நல்லா என்ஜாய் பண்றாங்க இங்க ராஜகோபாலபுரம். இந்த டபுளோட மேட்சை ட்ரா பண்ணிட்டாங்க.
மேட்ச் ட்ரா. ரெண்டுக்கு ஒன்று அடிக்கணும்.
செம்ம போட்டி இங்க.
இரண்டு பந்துகளுக்கு ஒரு ஓட்டம் இருந்தது.
ஜோதிஷ் சென்சிபிளா ப்ளே பண்ணியிருக்காங்க. பெரிய ஷாட்டுக்கு போகாம தரையோட தரையா. சின்ன மிஸ்ஃபீல்ட் இங்க.
லாஸ்ட் விக்கெட்டு,
நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறாப்புல, வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு.
விக்கெட் கடைசி விக்கெட்டு. ரெண்டு பாலுக்கு ஒரு ரன் அடிக்கணும்.
தரமான மேட்ச் இங்க போயிட்டு இருக்கு.
மேட்ச் டை.
ரெண்டு பாலுக்கு ஒன்று, ஒரு விக்கெட் தான் ரிமைனிங் இருக்கு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ராஜகோபாலபுரத்துக்கு. நல்லா பூஸ்டப் பண்றாங்க இங்க ராஜகோபாலபுரம். ரெண்டு பாலுக்கு ஒன்று. ஃபிஃப்த் ஒன் நல்ல டிஃபென்ஸ், கைக்கு நேராக போயிருக்கு. Dot one.
புள்ளி பந்து.
மேட்ச் ட்ரா பண்ணியிருக்காங்க. போன பால்ல டபுள் கொண்டு வந்து ஜோதிஷ் நான் முடிச்சு கொடுக்குறேன் வெயிட் பண்ணுங்க கத்தாதீங்கிறாரு.
ஒரு பந்துகளுக்கு ஒரு ரன், ஒரு பாலுக்கு ஒரு ரன் அடிக்கணும்.
ஒரு பாலுக்கு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க இந்த மேட்சை. ராமு நல்ல ஓவர் இருந்தாலுமே இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததே பெரிய விஷயம்.
மேட்ச் டிரா. டிரா. மிகவும் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது ஆட்டம்.
ஸோ ஒரு பாலுக்கு ஒரு ரன் தேவை.
லாஸ்ட் விக்கெட்டு, ஒரு ரன் அடிக்கணும்.
ஷேக்ல ஜோதிஷ் ஹை ப்ரெஸ்ல இருக்காங்க ரெண்டு டீமுமே. நல்லா ஃபீல்டெலாம் உள்ளே தான் வச்சிருக்காங்க இங்கே.
Match draw.
நல்ல ஓவருங்க இங்கே ராம்கிட்ட இருந்து. Last one excellent out swing delivery, direct இங்க.
Wicket. Match draw.
Match draw பண்ணிட்டாங்க இங்க திருக்கட்டளை.
ஒரு பால் ஃபீல்டிங் கரெக்டாக பண்ணியிருந்தா match இருந்தது.
Excellent over from Ram. முடிச்சு கொடுக்கலாட்டினா கூட நல்ல மேட்சிங்க.
அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் உங்களுக்கு ஃபீல்டிங் டு fielding நின்றுங்க.
Jothish Sridhar, Rocky Rakesh
batting to batting ரெடியாகுங்க. Super over.
super மேட்சிங்க. Super over பார்க்க போகிறோம் இன்னைக்கு டேல. ஸோ ஒரு super over match Thirukkattalai versus Rajagopalapuram. So ஒரு தரமான மேட்சிங்க. ஸோ ஷேக்ல மணி ஒரே ஒரு super over from Rajesh. First ball excellent டெலிவரிங்க. காலில் பட்டு பிச்சிலே இருக்கு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சூப்பர் ஓவரை. Dot one. Second ball பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, எலிவேஷன் கிடைக்கல. மிட் விக்கெட்டில் நல்ல ஸ்டாப்பிங்க, நல்ல த்ரோ, ஒரு ரன் ஒரு விக்கெட்.
விக்கெட், ஒரு ரன் ஒரு விக்கெட். நல்ல ஃபீல்டிங் அங்கே.
ஸோ ரெண்டு விக்கெட் தான் சூப்பர் ஓவரில். முதல் விக்கெட் இழந்திருக்காங்க ராஜகோபாலபுரம் ரன் அவுட்டில். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஸ்பெல் இங்கே சூப்பர் ஓவரில் ராஜேஷ்.
ஒரு ரன் ஒரு wicket.
Third one excellent டெலிவரிங்க. Stump லைனில் வந்திருக்காங்க.
நல்ல bowling Rajesh.
நல்ல length and line. Dot one. Next one off side நகர்ந்து கனெக்ட் பண்ண பார்த்தாங்க. எக்ஸலண்ட் ஓவர் இங்கே சூப்பர் ஓவரில் ப்ரில்லியண்ட்டாக போட்டிருக்காங்க.
Dot ball.
ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது இந்த பாலு. டாட் ஒன். ஷேக்ல மணி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போடுறது ஹைட்டில் தான் போயிருக்கு. மிட் விக்கெட்டில் சான்ஸ் பார்.
Good shot.
No man's land.
ஒன்று, இரண்டு ஓட்டங்கள் மட்டும்.
நல்ல ஸ்டாப். தேவையான இரண்டு ஓட்டங்கள் இங்கே. ஸோ அஞ்சு பால்ல மூணு ரன் கொடுத்துருக்காங்க இங்கே ராஜேஷ். ட்ரீம் ஸ்பெல் இங்கே சூப்பர் ஓவரில். சூப்பர் ஓவரில் last one. Good shot. Elevation கிடைக்கல. நல்ல ஸ்டாப் இங்கே ராஜு. நல்ல த்ரோ. ஒரு ரன் ஒரு விக்கெட்.
விக்கெட்.
ஸோ நாலே ரன்ல பிடிச்சி போட்டிருக்காங்க சூப்பர் ஓவர் ராஜேஷ் திருக்கட்டளைக்கு.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
நல்ல பேட்ஸ்மேனுக்கு எகெயின்ஸ்டா
நான்கு ஓட்டங்கள்.
ரெண்டு விக்கெட் இழந்திருக்காங்க ராஜகோபாலபுரம். ஸோ ஆறு பாலுக்கு அஞ்சு ரன் தேவை அந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு திருக்கட்டளை. ஸ்ட்ரைக்கில் தர்மா. ஒரு மேட்ச் ஓவருங்க. Siva first ball excellent delivery, காலில் பட்டு போயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே பாசிட்டிவ் ஸ்டார்டிங்க.
நல்ல பவுலிங். ஒரு ஓட்டம்.
Single off the mark. So அஞ்சு பாலுக்கு நாலு. ஸ்ட்ரைக்கில் Raja. Second ball excellent delivery, நல்ல டைமிங் இங்கே ராஜா. நல்ல ஸ்டாப் ஸ்ரீதர்.
ஒரு ஓட்டம்.
Single only. So நல்லா பொறுமையாக கொண்டு வராங்க அந்த மேட்சை. விக்கெட் எடுத்தால் தான் வின் பண்ண முடியும் ராஜகோபாலபுரம். நெக்ஸ்ட் ஒன் நல்ல டிஃபென்ஸ். நல்லா பொறுமையாக தான் போகிறாங்க இங்கே. ஃபஸ்ட்டு மூணு பாலில் மூணு ரன்னு, அடுத்த மூணு பாலில் ரெண்டு தான் தேவை. மூணு பாலுக்கு ரெண்டு ரன் தேவை. நெக்ஸ்ட் ஒன் டிரைவ், கைக்கு நேராக போகலை, ரொம்ப ஸ்லோவாக போயிருக்கு. ரொம்ப ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்காங்க ஸ்ரீதர். அதுக்கடல தப்பான த்ரோ இங்கே.
ஐயோ,
இந்த ரன்னோட மேட்சை வின் பண்ணுறாங்க திருக்கட்டளை.
வின் பை திருக்கட்டளை.
அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இங்கே தர்மா. நல்ல ஒரு பேட்டிங் டிஸ்பிளே மலைராஜா.
சிறப்பாக விளையாடிய ராஜகோபாலபுரம் அணியினருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நல்ல ஸ்பெல் போட்டாங்க இங்கே திருக்கட்டளை. அதான் வின் பண்ணியிருக்காங்க அந்த மேட்சை. ஒரு ஸ்டெப் அகைடா. நல்ல ஒரு ஃபைட்டிங் ராஜகோபாலபுரம் ஹாலில் கிண்ணக்கிடையில்.